நடந்து போயின்னு இருக்கிறோம் அந்த எலிஃபண்ட் ஃபால்ஸ்க்கு. பக்கம்தான், நடந்தே போயிடலாம். ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர் தான் ரூமில் இருக்குது.
ஒன்றும் தெரியாத மண்.
ஸோ இப்படி தான் வந்து எலிஃபண்ட் ஃபால்ஸ் போகிற வழி தான். அதுக்கு முன்னாடி வந்து ஹா ஹா பசங்க பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்து அவங்க அம்மா கூட வேலை செய்கிறாங்க. இதில் தான் வந்து செய்கிறாங்க. ஆண்டி அவளுக்கு ஹிந்தியும் வர மாட்டேங்குது. ஸோ இதுதாங்க வாங்கியிருக்கோம். இந்த பசங்களை அமைச்சிருக்காங்க. நம்ம கூகுள் பே மட்டும் தான் இருக்குன்னு சொல்லிக்கிறோம். இந்த பொண்ணு பாரு, அவங்க தம்பியா அவங்க பாப்பாவும் பின்னாடி கட்டின்னு வேலை செய்யுங்க பாவம். இந்த வழியாக தான் போனோம். இதான் வந்து அந்த எலிஃபண்ட் ஃபால்ஸ் போகிற வழி. Welcome to Elephant Falls. அப்படியே ஒரு ஹெவன்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல். இங்கே எல்லாம் வந்து சீக்கிரமாக இருட்டிடும். நம்ம எவ்வளோ சீக்கிரம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ பண்ணுவோம். டைம் வந்து பார்த்திங்கன்னா
இரநூத்தி நாற்பத்தி எட்டு.
எனிவே நமக்கு ரூம் பக்கம்தான். ஸோ இங்கே வந்து ஹண்ட்ரட் ருபீஸு. ஸோ இந்த ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் எல்லாருமே. All visitor are required to obey the rules அப்படின்னு வந்துருக்காங்க. ஒரு ஒருத்தருக்கு வந்து hundred rupees. Is there any particular time? Is there any particular time need to exit?
No, sir. Six thirty close. Seven P M close.
Six thirty. Okay, seven o'clock close. அப்படியே போவோம் உள்ள. ஹண்ட்ரட் ருபீஸ் டிக்கெட் ஒர்த்தா இல்லையான்னு இதில் சொல்லிடுறேன் பாருங்க. போவோம் உள்ள.
எலிஃபென்ட் ஃபால்ஸ்குள்ளே வந்துட்டோம். இதான் இது வந்து அப்படியே செகண்ட் போகுதுன்னு நினைக்கிறேன். செகண்ட் அப்படியே தேர்டு. இது வந்து நேச்சராகவே இந்த மாதிரி இருக்கு, அமைஞ்சதாங்க. ஸோ அதுதான் வந்து இதனுடைய இதனுடைய என்ன சொல்கிறது, இதனுடைய பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். Next I go to second. இங்கே நம்ம ஒன்று இருக்குது. ஓகே, அப்படியே அந்த தண்ணி வந்து செகண்ட் ஃபால்ஸ்க்கு வந்து போகுது. இங்கே ஃபர்ஸ்ட்ல இருந்து செகண்டுக்கு வந்து அப்படியே இதில் இது வழியாக போகுது. Let's go, செகண்டுக்கு போவோம். இந்த கல்லெல்லாம் வந்து ரொம்ப வழுக்குது. ஸோ சப்போஸ் நீங்கள் யாராவது வர்ற மாதிரி இருந்தால் இதெல்லாம் வந்து பார்த்து வரணும். உங்கள் வீட்டில் அவங்க வயசானவங்க யாரும் வந்தாங்கன்னா. செகண்ட் வாட்டர் ஃபால் அது கோ செகண்ட் எலிஃபண்ட் ஃபால். இது என்னமா இருக்குது நாங்கள் அது நம்ம மட்டும் தான் போகிறோமா? யாருமே காணோம். கீழே இறங்க இறங்க அப்படியே ஃபுல்லாக டார்க் ஆகுது, இருட்டுற மாதிரி ஆகுது. இந்த ஃபர்ஸ்ட் ஃபால்ஸ் வந்து செகண்டில் அப்படியே கலக்குது. தேர்டு ஃபால், தேர்டுக்கு வந்து இன்னும் கீழே இறங்கணும். இங்கே பாருங்க, இந்த வியூ பாருங்க எப்படி இருக்கா, சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த வியூவோட நமக்கு ஒரு ஃபோட்டோ கிடைச்சா நல்லா பண்ணுறது. solo வாக வந்தால் ஃபோட்டோ எடுக்க முடியாது, யாராவது வந்தால் கூட கேட்கலாம். பட் யாருமே இல்லையே அங்கே.
அப்படியே கிளம்பி தேர்டு வாட்டர் ஃபால் போவோம். மழை வேற பெய்யுதா, அதனால பயங்கரமாக வழுக்குது இங்கெல்லாம். இங்கே பார்த்தீங்களா கல்லுலேயே வந்து எப்படி இருக்கான்ட்டு ஒரு குகை மாதிரி இருக்கு பாருங்க. ஓகே, அப்படியே போவோம். இங்கெல்லாம் நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து வரணும். இந்த ஸ்டெப்ஸு இறங்கி வரத்துக்குள்ளே நம்ம டயர்ட் ஆகிடுவோம். தண்ணி சவுண்டு பாருங்க எவ்வளோ வருதா, சூப்பராக. இது வந்து தேர்டு இங்கே இருக்கு பாருங்க. வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. ஸோ இவங்க எல்லாமே வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கொஞ்ச நேரம் இதை பார்த்துட்டு அப்படியே அடுத்து கிளம்புவோம். இங்கே பார்த்தீங்களா என்ன வாத்தா என்னன்னு தெரியல, வாத்து வாத்து. ஆமாம், இந்த தேர்ட்லேருந்து இன்னும் இந்த பக்கம் எங்கேயோ போகுது, பார்ப்போம் எங்கே போகுதுன்னு. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, அந்த பாறைக்கு நடுவில் வந்து ஒரு சின்ன குகை மாதிரி இருக்கு. வாவ், இவங்க ரெண்டு பேருமே வந்து கேரளா மலையாளி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோன்னா இவங்கெல்லாம் வந்து அப்படியே அந்த இடத்துக்கு போவோம். அதுதான் இங்கேயும் ஒன்று வருதுங்க. இப்போ அந்த இடத்துக்கு எப்படி போகுதுன்னு தெரியலையே, போவோம்.
भाई ओ उधर
फिर तो बाहर से घूम के हाँ मेन रोड।
बाहर ஓகே சலோ. ஃபால்ஸ் பார்த்தாச்சு. ஃபால்ஸ்லேருந்து கிளம்பிட்டோம். இப்போ அந்த பக்கம் பின்னாடி ஒரு பக்கம் இருக்குது, அங்கே போக போகிறோம். பயங்கரமாக இல்லை இதை பார்க்குறதுக்கு? நமக்கே வந்து மூச்சு வாங்குது இந்த ஸ்டெப்ஸ் கீழேருந்து ஏறி வரத்துக்குள்ளே. ஸோ இன்னொரு சைடு ஒன்று இருக்குது, அங்கே தான் போ போயின்னு இருக்கிறோம். இந்த ஸ்டெப்ஸ் ஒன்று ஒன்றும் சரியான மூச்சு வாங்குது. கடந்து வந்த பாதை. இன்னொரு சைடு இருக்குது, அந்த சைடு போவோம். இதெல்லாம் வந்து அவங்க பாரம்பரிய உடை. ஃபோட்டோகிராஃபிக்காக நம்ம ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்டு ரெண்ட்டுக்கு வேணால் எடுத்துகிட்டு அதை போட்டு ஃபோட்டோ எடுக்கலாம். Smoking here is an offence, so keep your mind. Let's go. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சாப்பாடு கடை இருக்குது. இங்கே வந்து சும்மா இந்த பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ட்ரெடிஷ்னல் அவனோட பேகு, அவனோட திங்ஸ் அது எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. எல்லாம் ஹேண்ட்மேடுங்க. இங்கே வந்து சின்ன பசங்க விளாட்றதுக்கு வச்சுருக்குறாங்க. Toilet also available. பரவாயில்ல, ஆம்புலன்ஸ் இருக்குது எமர்ஜென்சிக்கு. ஒன்று ரெண்டு மூணு ஆம்புலன்ஸ் இருக்குது. ஸோ இங்கே கொண்டு வந்து டைனிங் டேபிள் மாதிரி வச்சுருக்காங்க பாருங்க. க்ரியேட்டிவாக யோசிச்சிருக்காங்க, பட் is a use. மழை பெய்யுது, மேபி சம்மரில் யூஸ் ஆகலாம், க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணாங்கன்னா. Do not pass urine here. இந்த வியூ பாருங்கள், சூப்பராக இருக்குது. வாவ். இது வந்து கொஞ்சம் லாங்லேருந்து எடுப்போம்.
யூட்டர்ன் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. பரவாயில்ல, மரத்தெல்லாம் வெட்டாமல் ஒரு க்ரியேட்டிவாக பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் நல்லாயிருக்கு. இதுதான் வந்து நம்ம வந்த வழி. It's good. அப்போ அந்த பக்கம் போகிறது எப்படி போகிறதுன்னு தெரியலையே. அப்போ கிளம்பி அப்படியே கிளம்பி ரூம் போவோம். ரூம் போயிட்டு அங்கே டின்னர் வந்து அது ஆர்டரின் பேரில் அவங்க வந்து ஃபுட்டை மேக் பண்ணி தருவாங்க ஒரு வீட்டில். ஸோ அதுதான் வந்து இன்றைக்கி நைட் ட்ரை பண்ண போகிறோம். சலோ, இங்கேருந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்தோம்னா நமக்கு ரூம் வந்துடும். இந்த ரோடு வந்து வேற எங்கேயோ போகுது. ராங் ஜங் அப்படின்ட்டு ஒரு இடம். ஆ அது வந்து ஒரு இடம். அப்படியே கிளம்பி வெளியே போவோம். குட்டி பசங்க ரெண்டு பேரையும் காணோம். இவங்க வேற புதுசாக வந்திருக்காங்க. ஸோ மீண்டும் வந்து ரூமுக்கு வந்தாச்சு. போடுறா லைட்டை. டின்னர் சாப்பிட வரோம். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குன்னு கேட்போம். खाना मिला क्या है?
Eh, yami chane pan khana.
இங்கே பாருங்க,
Sini yami. Ne khana.
क्या है क्या मेनू मेनू कार्ड कुछ नहीं। चिकन बीफ चिकन करी है ना, मिलेगा। இதுதாங்க நைட்டு சாப்பிட போகிறோம். சாப்பாடு செட் ஆகலை. இது ஒன்றும் ஒரு ஜூஸ் ஒன்றும் எடுத்திருக்கோம். எவ்வளோ नहीं चाहिए ये बस, ये दोनों बस। कितना?
இங்கே வந்து காஃபி, டீ எல்லாமே இருக்குது. நைட் டின்னர் இருக்குது. பட் எல்லாமே நூடுல்ஸ் டைப்பில் இருக்குது. வேறு ஒன்றும். ओ नॉर्मल वाउचर है ना? वाउचर वाउचर हाँ वाउचर दे दो. இங்கே பாருங்க, காஃபி மிஷினில் தான் அந்த அக்கா காஃபி போடுறாங்க. ம் பாருங்க, வச்சுட்டே இல்லைன்றாங்க. ஹேனா இதேதான் வாங்கியாச்சுங்க. ஒரு கேக்கு அப்புறம் அந்த ஜூஸ் வாங்கியிருக்கேன். இங்கே எதுவும் இங்கே பார்த்தீங்களா, இங்கே ஒரு கடை இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஆப்போசிட்டில் தான் ஒரு கடை இருக்குது பாருங்க. எல்லாமே வந்து இந்த போர்க் மீட்டு தான், பன்னிக்கறி. ஸோ அந்த ஸ்மெல் வந்து இந்த ஏரியா விட்டு வெளியே போனால் மட்டும்தான் அந்த ஸ்மெல்லு போகுதே தவிர எல்லா இடத்துலையுமே அதே ஸ்மெல் தான். ஸோ டின்னருக்கு வந்து இதுதான் வாங்கியிருக்கோம். இங்கே வந்து ஃப்ரெஷ் ஜூஸ் கேட்டாக்க ஃப்ரெஷ் ஜூஸ்னால் என்னன்னே தெரியாத இருக்காங்க. ஃப்ரெஷ் ஜூஸ்ன்னு அப்படி ஒன்று இருக்கான்னு கேட்குறாங்க அந்த அக்கா என்கிட்ட. எனவே இருக்கிறத தான் வாங்கினோம். இப்போ மாதம் வாங்கியிருக்கோம். அப்படியே ரூமுக்கு போவோம் நடந்து. அவங்கள்ட்ட ஆர்டர் பண்ணாக்கா தாரேன் அப்படின்னு சொன்னாங்க, செஞ்சு தாரேன் அப்படின்னாங்க. இப்போ போயிட்டு சப்பாத்தி கேட்டாக்கா ஒருத்தருக்கு பண்ண முடியாது, நாலு சப்பாத்திக்கு மட்டும் தனியாக மாவு இது பண்ணி பண்ண முடியாது அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டாக்கா இந்த நூடுல்ஸ் அந்த மாதிரி தான் இருக்குன்றாங்க. அதுக்குமே வந்து போர்க், அதாவது பன்னிக்கறி குழம்பு. இந்த இவன் பாருங்க மேலே சலூன் போட்டிருக்கான், உள்ளே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் இது. இவங்கள்ட்டையும் கேட்டோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரைஸு ப்ளஸ் பன்னிக்கறி குழம்பு இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் எக் ரோலு, சிக்கன் ரோல் அந்த மாதிரிலாம் எழுதியிருக்காங்க. அதை கேட்டாக்கா அது இல்லை அப்படின்ட்டாங்க. எனவே அதனால் அங்கேயும் சாப்பிட முடியல. இங்கே வந்து முக்கியமான உணவாக அந்த பன்னிக்கறி சாப்பிட்றாங்க. நம்ம வந்து ஒரு கேக்கு ஜூஸ் வாங்கிட்டோம், இது போதும். நாளைக்கு இங்கேருந்து கிளம்பிடுவோம், மெயின் சிட்டி கிளம்பிடுவோம் shillong க்கு. ஸோ அங்கே போயிட்டு நல்லா சாப்பிடுவோம். ரெண்டு நாளாக இப்படியே தான் ஓடின்னு இருக்கு. பிஸ்கெட்டு, கேக்கு, ஜூஸ் இப்படி தான் ஓடின்னு இருக்கு. சி இங்கே பாருங்க, இங்கே ஃபுல்லாமே இந்த பன்னிக்கறி ஷாப் தான். அப்படியே இந்த இடத்துக்கு வந்தாலுமே அந்த ஸ்மெல்லு அடித்து நவுத்துது நம்மளை. இந்த அக்கா தான் நாலு பேர் இது நாலு சப்பாத்திக்காக நாலு ரொட்டிக்காக தனியாக இது பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா நூடுல்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. I don't want.
இந்த ஹோட்டல்லே நான் மட்டும் தான் இருக்கேன்னு நினைக்கிறேன். இதுதான் வந்து நைட்டு டின்னரு. இதை வச்சு தான் ஓட்டி ஆகணும். இது ரொம்ப இதுவாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் தான் தெரியுது. வீட்டில் சும்மா உட்காந்துட்டு நம்ம குழம்பு நல்லா இல்லை, அப்படி இப்படி சோறு நல்லா இல்லைன்றதெல்லாம் இப்போ தான் வந்து கண்ணு முன்னாடி வந்துட்டு போவோம். எனவே இதுதான் சாப்பிட்டாகணும். இப்படி தான் இருக்குது கேக்கு. சாப்பிட்டு நாளைக்கு காலைல வரைக்கும் அட்ஜஸ்ட் பண்ணி நாளைக்கு காலையில் கிளம்பி shillong சிட்டிக்குள்ளே போக வேண்டியதான். போயிட்டு அங்கே போய் நல்லா சாப்பிட்டு விடுவோம். பாய்.